ஹை வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு நல்ல சண்டே வெள்ளாட்டுக்கறியில் briyani பண்ணியிருக்கோம். மதுரை ஃபேமஸ் வெள்ளாட்டுக்கறி, அதில் வந்து briyani பண்ணியிருக்கோம். கேட்கவே வித்தியாசமாக இருக்கும். எப்பயுமே வந்து briyani வந்து செம்பரி ஆடு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற கறியில் தான் பண்ணுவாங்க. இது வெள்ளாட்டில் பண்ணி பண்ணியிருக்கோம், அதான் ஸ்டைலு. அதுவும் வந்து உதிரி உதிரியாக briyani பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. வெள்ளாட்டு கறினால கொஞ்சம் ப்ரௌனாக இல்லாமல் ஒயிட்டிஷாக இருக்கும். இதில் briyani பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இது வெறும் அரை மணி நேரத்துலேயே பண்ணோம். இங்கே வந்து இந்த ரெசிபி வந்து எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணுங்கள் என்னோடய வீடியோவில். உங்களுக்கு அடுத்த நாளே இதை உங்களுக்கு எப்படி செய்யணுன்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்றேன், எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். ம் செம்ம briyani டேஸ்ட் அப்படியே ரொம்ப குழஞ்சும் போகாமல் சூப்பராக எப்படி மட்டன் பிரியாணியில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குது. அடா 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 அடா, சண்டேக்கு எப்படி இருக்கணுமோ ஃபீஸ்ட்டு அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு கர்நாடகா ஸ்டைல் briyani தான்.